நீங்கள் கச்சேரி அடியில ஆர்ப்பாட்டம் செய்த அடுத்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா அவருக்கு வந்து உங்களோட விண்ணப்ப கடிதம் கொடுத்த நீங்கள். அஹ், அதுக்கு உங்களுக்கு ப- தகவல் ஏதாவது கிடைச்சதா பதில்?
இன்றைய தினம் செய்கிற கவனஈர்ப்பு நடவடிக்கையாவது நாங்கள் பப்ளிக் ரிவ்யூ, பப்ளிக் ஒப்பீனியன், எங்களுடைய நிலைப்பாட்டை ஒரு ஆஸ் ஏ சிட்டிசனா, ஸ்ரீலங்கன் சிட்டிசனா, ஒரு பப்ளிக்கா அதை எப்படி உணர்கிறார்கள், அவ- அவர்களால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தர முடியும். அவர்களால் எங்களுக்கு அரசாங்க வேலை பெற்றுத்தர முடியாது. பட் அவர்களால் எங்களுக்காக ஒரு குரல் ஒன்று கொடுக்க வேண்டும். நாங்கள் அடுத்த கிழமை அஹ், இருபதாம் தேதி கச்சேரிக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வதற்கு, அகிம்சை வழியில் ஒரு போராட்டம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதற்காக கட்டாயம் காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக காணாமலாக்கப்பட்ட உறவுகள்லாம் போராடணும் என்ற கட்டாயம் இல்லை. தோட்டத்தில் வெள்ளத்தில் அழிந்தவர்களுக்காக அதில் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் போராட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பட்டதாரிகளுக்காக பட்டதாரிகள் மட்டும்தான் போராட வேண்டிய அவசியம் இல்லை. பட்டதாரிகள் சொன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் பேனை பிடிக்கிற பிள்ளை இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கு.
அதாவது இந்த பட்டமளிப்பு உடைகளை தரிப்பக்கூடிய நோக்கம் என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து ஒரு படித்த இளைஞர்களாக, படித்த யுவதிகளாக இந்த நாட்டிலே இருக்கின்றோம். ஆனால் எங்களை அரசாங்கம் இன்று வரை புறந்தள்ளி கொண்டிருக்கின்றது. அதனால் தான் எங்களுடைய இந்த உடையை தரித்திருக்கின்றோம். அதற்காக எங்களுடைய அடையாளங்கள் எங்களுடைய கல்வியையோ அல்லது வருகின்ற இளைஞர்களையோ மட் மட்டம் தட்டுவதாக இல்லை. ஏனென்று சொன்னால், இவ்வளவு தூரம் எங்களுடைய கல்வியை நாங்கள் கற்று வெளியே வந்த நிலையில் எங்களுடைய அரசாங்கம் எங்களை புறந்தள்ளுகின்றது. நாங்கள் பல தடவைகள் பல வழிகளிலும் போராட்டங்கள் செய்து இறுதியாக எங்களினுடைய பட்டதாரிகள் ஒன்று கூடி இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். அதாவது எங்களுடைய அடையாளங்களை அணிந்து வெளிப்படுத்தி இந்த அரசாங்கம் வந்து எங்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு நோக்கம். அந்த அடிப்படையிலே எங்களுடைய தமிழ்த்தாய் வாழ்த்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த நகர மத்தியிலே ஆரம்பித்து ஒரு பவனியாக எங்களினுடைய துண்டு பிரசுரங்களையும் மக்கள் மத்தியிலே பிரயோகித்து அதனூடாக எங்களுடைய நிலைப்பாட்டை அரசாங்கத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அத்தோடு இந்த அரசாங்கம் மாற்றம் என்ற ஒரு நோக்கத்தோடு வந்தும் எங்களினுடைய கல்வி தராதரத்திற்கு ஏற்ற வேலையை இதுவரையும் வழங்கவில்லை என்பது எங்களினுடைய ஆதங்கம். நாங்கள் பல வருடங்களாக பல்கலைக்கழகத்தில் படித்தும் வெளியேறியும் இன்னும் பல வருடங்களாக நாங்கள் வேலைக்காக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் எதுவித எங்களுக்குரிய காலதாமதம் சொல்லாமல் எங்களுக்குரிய வேலையை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த பட்டமளிப்பின் போது நாங்கள் அணிந்த இந்த அங்கி மீண்டும் அணிந்திருக்கின்றோம். அதற்காக எங்களினுடைய கல்வியையோ அல்லது நாங்கள் பெற்ற பட்டங்களையோ கேவலப்படுத்துவதாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்களுடைய நிலையை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு எங்களுடைய மக்களும் எங்களுடைய இளைஞர்களினுடைய நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து இன்று வரை பல்கலைக்கழகங்களில் இருந்து வெளியேறிய எந்த ஒரு பட்டதாரிகளுக்கும் அரச வேலை இல்லை. குறிப்பாக அரசு திணைக்களங்களில் வந்து அரசியல் சார்பாக பலர் வந்து தகுதியற்று வேலை செய்கின்றார்கள். அவர்களையும் களைந்து எங்களுக்குரிய வேலையை வந்து அரசாங்கம் காலதாமதமின்றி வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களினுடைய பிரதான கோரிக்கை. மாறியிருக்கின்ற இந்த அரசாங்கம் எங்களுக்குரிய தீர்வை தரும் என்ற நம்பிக்கையோடு ஒரு அடையாளத்தை தரித்து எங்களுடைய கவனத்தை வந்து மக்கள் மத்தியிலும் அரசாங்கத்திற்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களினுடைய நோக்கம்.
நீங்கள் கச்சேரி அடியில ஆர்ப்பாட்டம் செய்த அடுத்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா அவருக்கு வந்து உங்களோட விண்ணப்ப கடிதம் கொடுத்த நீங்கள், அஹ், அதுக்கு உங்களுக்கு ப- தகவல் ஏதாவது கிடைச்சதா?
ஓ,
பதில்
கிடைக்கல தகவல்.
தகவல் இப்ப அது நீங்கள் திருப்பி அவரோட கதைச்சு பார்த்துனீங்களா?
என்னடா ஓ அதெல்லாம் எங்களோட தலைவர் அவங்க வந்து சசியண்ணா போல் அவங்க எல்லாம் செஞ்சோன்னு தான் இருக்கிறாங்க. ஆனா அது அவர் வந்து பாராளுமன்றத்துல கதைக்கிறதுக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் வந்து அவருக்கு சரியா வழங்கப்படலைன்ற மாதிரி தான் எங்களுக்கு ஒரு கதை ஒண்ணு வந்துச்சுது. இந்த வீடியோ வீடியோல அப்படித்தான் அவர் கதைக்க குடு எழும்பி எங்களை போயிட்டு கதைக்க வரைக்க சான்ஸ் வேற இல்லை. அவரு குடுக்க குடுக்கல எங்களை போயிட்டு கதை கேட்க
ஓகே, அப்ப அவர் கதைச்சு உங்களுக்கு ஒரு தீர்வு பெற்று தருவாருன்னு எதிர்பார்க்குறீங்க.
எதிர்பார்க்கிறோமோ.
அப்ப நீங்க எத்தனை வருஷமா வேலை இல்லாம இருக்கிறீங்க?
இப்ப எங்கட பேட்ச் அஞ்சு பேட்ச் இருக்குது அண்ணா.
அஞ்சு வருஷம்
அஞ்சு அஞ்சு பேட்ச் கிட்ட நிக்குது.
அஞ்சு பேட்ச்.
ம், நாங்க இப்ப மூணு பேட்ச், மூணு வருஷத்துக்கு.
நீங்க எத்தனை வருஷம் வேலை இல்லாம இருக்கீங்க? மூணு வருஷம்.
ம்,
ஆ ஓகே அக்கா, நன்றி.
என்ன பாடம் என்ன என்ன செய்த நீங்க?
நாங்க வந்து சைக்காலஜி செஞ்சது.
ஓகே ஓகே
ஆனா இன்னும் நிறம் இதுக்கு ஒவ்வொரு ஃபைன் ஆர்ட்ஸ்ல இருந்து மற்றவங்களும் இருக்காங்க, சயின்ஸ் மேத்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லா பாடக்காரரும் தான் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே,
சரி அக்கா.
சரி.
மோசம் மோசம், நாசம் நாசம், மோசம் மோசம், நாசம் நாசம், மோசம் மோசம், நாசம் நாசம், மோசம் மோசம், நாசம் நாசம், மோசம் மோசம், வேண்டும் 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 வேண்டும், நாசம் நாசம், மோசம் மோசம், நாசம் நாசம், மோசம் மோசம்.